அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ் 6ஆம் வகுப்பு டேர்ம் 2 வால்யூம் 2ல பேஜ் நம்பர் 87ல section 1 reading. Listen to your teacher reading the first part of the letter. இங்க அழகா ஒரு டாய் ட்ரெயின் கொடுத்துருக்காங்க. இந்த டாய் ட்ரெயின்ல இந்த பாப்பா வந்து டூருக்கு போயிருக்காங்க, ஸ்கூல்ல கூட்டு போயிருக்காங்க. இந்த டாய் ட்ரெயின்ல அவங்க போகும்போது முதல்ல அவங்க எப்படி ஏறுறாங்க, எவ்வளோ பேர் அவங்க கூட வந்திருந்தாங்க, டீச்சர்ஸ் எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க, அவ எவ்வளோலாம் இந்த டாய் ட்ரெயின்ல போகும்போது சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்றது எல்லாமே இங்கிலீஷ்ல லெட்டர் எழுதுறாங்க. யாருக்கு எழுதுறாங்க இந்த பாப்பா? மல்லின்ற அவளுடைய ஃப்ரெண்டுக்கு எழுதுறாங்க. நீ கேமராக்கு நேரா பின்னாடி நேரா உட்காரு, தள்ளி உட்காருமா. நான் அங்கே உன்னை பார்க்குறேன், நான் அப்படியே உன்னை பார்த்து சொல்லி கொடுத்துருவேன். இப்போ பாரு, மல்லி பாப்பா பின்னாடி படிச்சுட்டு இருக்கிறாங்க, அதனால நான் அவங்க நேராக பார்க்குற மாதிரி பார்க்குறேன். ஸோ டியர் மல்லி என்ன சொல்லியிருக்காங்க? டியர் மல்லி.
Dear Malli.
Dear மல்லினா யாரு? அவளோட இந்த பாப்பாவோட ஃப்ரெண்டு யாரு? மல்லி.
Dear Malli.
மல்லிக்கு வந்து லெட்டர் எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க? லெட்டர் எழுதுறாங்க.
Letter எழுதுறாங்க.
இப்போ நம்ம ஃபோனில் மெசேஜ் பண்ணுறோம், ஃபோன் பண்ணுறோம், வீடியோ கால்லாம் பண்ணி பாப்பாவும் அக்காவுக்கு தர்ஷினிக்கு பேசுகிற, பெரியம்மா சித்திக்கெலாம் எல்லாருக்கும் பேசுகிற இல்லையா? நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், இந்த மாதிரி நிறைய விசேஷம் இருந்துச்சு அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பாப்பா எங்கே போயிருக்காங்க? டூருக்கு போயிருக்காங்க.
டூருக்கு போயிருக்கா.
இந்த டூருக்கு எப்படிலாம் போயிட்டு இருந்தாங்க, அவங்க எவ்வளோலாம் என்ஜாய் பண்ணாங்க, எவ்வளோ பேர் அவங்க கூட வந்தாங்க, டீச்சர்ஸ் எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க, அவங்க கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஸ்கூல்ல கிளாஸ்மேட்ஸ் எத்தனை பேர் போயிருந்தாங்க அப்படின்றத பத்தி தான் யாருக்கு லெட்டர் எழுதுறாங்க இந்த பாப்பா? மல்லிக்கு.
டி மல்லிக்கு.
யாருக்கு எழுதுறாங்க? மல்லி.
மல்லி.
டியர் மல்லி. டியர் மல்லினா அன்பான என் மல்லிக்கு, பாசமான என் மல்லிக்குன்னு சொல்றோம் இல்லையா?
டியர் மல்லி.
அதுதான் dear Malli. Thanks for your letter and it was great to hear from you. Malli வந்து ஏற்கனவே ஒரு லெட்டர் எழுதிட்டா. இந்த பாப்பாக்கு மல்லி என்ன பண்றாங்க? ஒரு லெட்டர் எழுதிட்டாங்க.
லெட்டர்
அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்கா? It was so great hear from you. உங்ககிட்ட இருந்து அதை கேட்கறதுக்கு எனக்கு அவ்வளோ பெருமையா சந்தோஷமா இருக்கா. You had asked me to tell you about my trip to Ooty with my friends. அவ மல்லியோட ஃப்ரெண்டு என்ன கேட்டிருக்கா? இந்த பாப்பா வந்து ஊட்டிக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட டூர் போயிருக்காங்க, ட்ரிப்பு போயிருக்காங்க. அந்த ட்ரிப்பை பத்தி எனக்கு சொல்லு, நீ எவ்வளோலாம் என்ஜாய் பண்ண, நீ எவ்வளோலாம் சந்தோஷமா இருந்த, அந்த ட்ரிப்பில் நீ என்னென்னலாம் பார்த்த அப்படின்னு சொல்லுன்னு யார் கேட்குறா? மல்லி வந்து இந்த பாப்பா கிட்ட கேட்குறாங்க. அப்போ இந்த பாப்பா என்ன பண்றாங்க? மல்லிக்கு லெட்டர் எழுதுறாங்க. இதெல்லாம் நான் பார்த்தேன், என்னென்னலாம் பார்த்தாங்க? அப்போ என்ன கேட்ட? I had the most wonderful time. Most wonderful டைம்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ஆச்சரியமா இருந்துச்சு. ஒண்டர்ஃபுல்னா என்னது? ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் கூட இருக்குமா ட்ரிப்ல, இந்த மாதிரிலாம் ஊர்ல இருந்துச்சு அப்படின்னு எழுதுறாங்க.
இருந்துச்சு.
20 girls and boys from the class 6 went on the trip. 20 girls and boys from class 6. 20 கேர்ள்ஸ்னா 20 girls and boys, அதாவது கேர்ள்ஸும் பாய்ஸும் சேர்ந்து எத்தனை